மேஷ ராசிக்கு ரொம்ப நல்ல நாள். ஏனென்றால் நாலுக்குடைய சந்திரன் ஏழாம் இடத்திலே இருப்பதால் யோகம். வீடு கொடுத்தவன் உச்சம் பன்னெண்டுல, ஒரு கேந்திராதிபதியான சந்திரன் மற்றொரு கேந்திரமான ஏழாம் இடமான துலாமிலே இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மிகச் சிறப்பான நாள். வியாபாரம் நன்றாக நடைபெறும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண வயதில் இருக்கும் மேஷராசினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடிந்து திருமணத்திற்கான தேதி குறிக்கும் நேரம் வந்துவிட்டது. எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நல்ல நேரம். வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் செய்து கொள்ள இப்பொழுது வாய்ப்பு உருவாகும். உள்ள வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறுவீங்க. பெரிய வேலையா கிடைக்கும். பெரிய வேலை, அதிக சம்பளம், உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மூணுக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் யோகம். ராசி அதிபதி பதினோராம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் மிகப்பெரிய நன்மை. ராசி அதிபதி சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனா யோகத்திலே இருப்பதால் மிக மிக அற்புதமான நன்மை. இரண்டு ஐந்து குடைய புதன் பத்தாம் இடத்திலே சென்று பத்து குடைய சனியோடு இணைந்திருப்பதால் நன்மை. பத்தாம் இடத்தில் சனி புதன் சேர்க்கை நன்மை, யோகம். இப்படி பெரும்பாலான கிரகங்கள் ரிஷபராசிக்கு நல்ல நிலையிலே அமைந்திருக்கின்றன. எனவே நன்மைகளை பட்டியலிட்டு கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். எத்தனை எத்தனை என்னென்ன நன்மைகள், எவ்வளவு நன்மை, எப்படியெல்லாம் நன்மை நடைபெறும் என்பதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு நன்மை நடக்கும் இன்னைக்கு. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அனைவருக்கும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். கல்வி முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், குடும்ப அமைதி, வியாபாரத்தில் முன்னேற்றம் என எல்லா நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே ஒன்பது குடைவனோடு இணைந்திருப்பதால் யோகம். ஐந்து குடைவன் பத்தாம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் பதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், புதிய வேலைக்கு மாறலாம், வேலை மாற்றம் செய்து கொள்ள ஏற்ற நேரம். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது மிதுனத்திற்கும் நன்மை செய்யும். எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மிதுன ராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் அதிலே நல்ல வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை இன்னும் சற்று பெரிய அளவிலே விரிவுபடுத்துவதற்கான சந்தர்ப்பம் இப்பொழுது உருவாகும். வியாபாரத்தின் மூலம் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கும் மிதுன ராசியினருக்கெல்லாம் அலுவலகத்திலே புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். தொழில் ரீதியான முன்னேற்றம் சற்று அதிகமாக இருக்கும். அது உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அல்லது பிற சுய தொழில்களாக இருந்தாலும் உங்களுடைய தொழில் ஸ்தானம் இப்பொழுது சிறப்பாக இருக்கிறது. தொழில் ஸ்தானாதிபதி பரிவர்த்தனா யோகத்திலே உங்களுக்கு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை காரணமாக மிதுன ராசிக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி கணிசமாக. கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி ராசிக்கு நாலாம் இடமான துலாமிலே சுக்கிரனின் வீட்டிலே அமர்ந்திருக்கிறது. வீடு கொடுத்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் யோகம். எனவே வெகு அற்புதமான நிலையிலே கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். நிறைய பணம் வரும். எல்லா இடங்களிலிருந்தும் எல்லா விதங்களிலும் பணம் வரும். You will get money from different sources, multi various sources. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிக்க மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். அனைத்து நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். சிம்ம ராசி அன்பர்கள் எல்லாம் இப்பொழுது வெகு சிறப்பான நிலையிலே வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருப்பார்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். லைஃப் ஸ்டைலே மாறப்போறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. மிக மிக சிறப்பான நிலையிலே கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்வீர்கள். அசையா சொத்து வாங்குவதற்கு இப்பொழுது வாய்ப்பு இருக்கிறது. வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணா இப்ப வாங்கலாம். வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. மிகச் சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ஏனென்றால் எட்டாம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அந்த வயசுல இருந்தா குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணமாகின இளவயதினர், அதாவது below forty five, between twenty five and forty five அந்த வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப குழந்தை பிறக்கும். ஒரு தரம் ஏற்கனவே ரெண்டு இருந்தா கூட மூணாவது பிறக்கும். Between twenty five and forty five, இருபத்தஞ்சு வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட ஆண்களாக இருந்தால் அல்லது பெண்களாக இருந்தாலும் இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிம்ம ராசிக்கு அந்த ஒரு யோகம் இப்பொழுது ஏற்படும். சில பேருக்கெல்லாம் ஒரு குழந்தை பிறந்து பதினோரு வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம் கழிச்சு திடீர்னு இன்னொரு குழந்தை பிறக்கும் அன்எக்ஸ்பெக்டடா. அந்த அது ஒரு யோகம். அது அந்த மாதிரி லேட்டா குழந்தை பிறந்தா அது பிறக்கிற நேரம் ரொம்ப நல்லா இருக்கும்பாங்க. அதனால நீங்க அதை வந்து கலைக்காதீங்க, போய் வளரட்டும், விட்டுருங்க. கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக குழந்தை கொடுக்குறாரு, அது வளரட்டும். இப்பொழுது உங்களுக்கு அந்த நிலை ஏற்படும். எனவே சிசு ஹத்தனா என்று சொல்வார்கள், அந்த பாவத்தை நீங்கள் செய்ய வேண்டாம், அந்த குழந்தையை வளர விடுங்கள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக வழங்குகிறது. இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது. லாபஸ்தானாதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்திலே இருக்கிறது. பதினொன்னு குடையவன் இரண்டிலும் இரண்டு குடைவன் ஏழில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. எனவே பொருளாதார நிலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உற்றார் உறவினர் நண்பர்கள் பலரும் உங்களை சந்தித்து பேசுவார்கள். எல்லோரையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைய தினம் ஏற்படும். ஏதேனும் ஒரு விழா அல்லது உங்கள் குடும்பத்திலே நடைபெறக்கூடிய இல்ல திருமண விழா, உங்களது குடும்ப மகிழ்ச்சியான ஒரு விழா ஒன்று நடைபெறும் குடும்பத்திலே, அதில் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். அங்கே அனைவரையும் சந்திப்பீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். கன்னிராசிக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லது. வியாபாரம் ஓஹோன்னு இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தால் அலுவலகத்திலே உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். ராஜ மரியாதை இன்னைக்கு ரொம்ப நல்லது. துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். ராசி அதிபதி உச்சமடைந்திருக்கிறது. ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றன. இந்த பரிவர்த்தனா யோகம் என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. அது நீண்ட நீண்ட காலம் சேர்ந்து பரிவர்த்தனையில இருக்கு. அது ஒரு பெரிய ஒரு யோகம். இங்க போனா ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும், அதுக்கு மேல வராது. சுக்கிரன் உச்சமா இருக்கு. இந்த தடவை அது போயிட்டு போயிட்டு வக்கரமாகி திரும்பி வந்து எல்லாம் பண்ணி அது வைகாசி பதினஞ்சு தான் சுக்கிரன் வந்து மேஷத்துக்கே வருது. இப்ப நம்ம மாசியில இருக்கோம், மாசி ஆறுல இருக்கோம். மாசிக்கு அப்புறம் பங்குனி, அப்புறம் சித்திரை, வைகாசி. வைகாசி பதினஞ்சு தான் சுக்கிரன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வருகிறது. அது வரைக்கும் குருவும் ரிஷபத்திலே இருக்கும். அதனால வந்து இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இவ்வளவு லாங் டியூரேஷனுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்ததே இல்லை. ஏன்னா நான் வந்து நைன்டீன் நாட் சிக்ஸ்ல இருந்து வச்சிருக்கேன் பஞ்சாங்கம். அதுலலாம் எங்கேயுமே இருக்க மாதிரி தெரியல. இன்னும் உட்காந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எப்பப்பெல்லாம் வந்து ரிஷபத்துக்கு குரு வந்தது, அப்ப வந்து எவ்வளவு நாள் சுக்கிரன் மீனத்துல இருந்ததுங்கிறத வந்து ஃபுல்லா உட்காந்து பார்க்கணும். எவ்ரி டுவெல் இயர்ஸ் பார்த்தோம்னா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் எடுத்து அனலைஸ் பண்ணா அதுல எங்கேயாவது இந்த மாதிரி இருந்ததான்னு கண்டுபிடிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு கொஞ்சம் அபூர்வமான ஒரு ரேர் ஃபெனமினா தான் இது. It is a very rare phenomena. இந்த மாதிரி வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இவ்வளவு நாள் சேர்ந்தாப்புல இருக்கிறது. எனவே அது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்று பரிவர்த்தனையும் பெற்றிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை என்று சொல்லலாம். எல்லா விதத்திலும் நன்மை நடைபெறும். உத்தியோகத்தில் இருந்தால் உத்தியோகத்தில் நன்மை, வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நன்மை, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும், அது ஒரு நன்மை. மாணவ மாணவியருக்கு கல்வியிலே முன்னேற்றம் ஏற்படும், அது அவர்களுக்கு நன்மை. அவரவருக்கு தேவையான நன்மைகளை எல்லாம் அந்த கிரகங்கள் இப்போது செய்து கொண்டிருக்கின்றன. விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. ஏழு குடைவன் ஐந்திலும் ஐந்து குடைவன் ஏழிலும் இடமாற்றம் பெற்றிருப்பதால் மிகப்பெரிய யோகம். ஏழு குடைவன் ஐந்தாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் அதை காட்டிலும் மிகச் சிறப்பான யோகம். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வியாபார வளர்ச்சி நன்றாக இருக்கும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். சில நேரத்துல தூங்கி வழிஞ்சிட்டு அழுது வழிஞ்சிட்டு எல்லாம் இருக்குமே, இப்ப அந்த மாதிரிலாம் இல்ல. பிஸியா இருப்பீங்க நீங்க. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் சரியா இருக்கும் உங்களுக்கு. அது என்ன மாதிரி வியாபாரமா இருந்தாலும் சரி, Whether it is manufacturing or trading, என்ன மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க எந்த வகையான தொழிலில் இருந்தாலும் சரி, அல்லது சேவை சார்ந்த துறையாக இருந்தாலும் பரவாயில்லை, பொருளாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு சேவை, ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிசினஸ் ஆக இருந்தாலும் அதுலயும் நீங்க டாப்ல தான் வருவீங்க. சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் என அனைவருக்குமே தொழிலில் கணிசமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கணிசமான நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். திருமணமாகாத விருச்சிக ராசி இளைஞர்கள், ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தா இப்ப கல்யாணம் நிச்சயம் ஆகும். திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கலான்னு இப்ப குழந்தை பிறக்கும். வீடு வாங்கணும், இப்ப வாங்கலாம், அதுக்கு நேரம் வந்துடுச்சு. முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் நடைபெற வேண்டிய முக்கியமான எல்லா நல்ல விஷயமும் நடக்கும். சார் வேலை கிடைக்கல சார், இப்ப கிடைச்சிரும், இப்ப ட்ரை பண்ணுங்க வேலை கிடைக்கும். நிறைய பேர் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலங்கிற அப்புறமா பார்த்தா அவனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியல, எப்படி படிச்சு இவெல்லாம் டிகிரி வாங்கணும்னு ஆச்சரியமா இருக்கு. எங்கேயோ புது எங்கேயோ காசு கொடுத்து வந்திருக்கானுங்க, அவங்களாம். ஒண்ணுமே தெரியல. ஒரு ரெண்டு சென்டென்ஸ் சேர்ந்தாப்புல எழுத தெரியல. எனக்கு கேள்வி கேட்கறான், கேள்வி கேட்க தெரியல அவனுக்கு. When I was go ஜாப்ன்றான். அப்படின்னா when I will get ஜாப்னு அர்த்தம். நான் எப்பொழுது வேலைக்கு செல்வேன், when will I go for a job, அத when I was go job என்னமோ போடுறான். நான் பின்னாடி அடிக்கிறதுக்கே கன்றாவியா இருக்குது. எனக்கு இங்கிலீஷ் மறந்துடும் போடுக்க. நான் மறுபடியும் ரன் அண்ட் மார்டின் வாங்கி ஆரம்பத்துல இருந்து படிக்கணும், பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல இருந்து. சுத்தமா நாலேஜே இல்லை. அதான் வேலை கிடைக்கல அவன். அவனுக்கு அது புரியல, தனக்கு ஒண்ணும் தெரியலங்கிறது அவனுக்கு தெரியல. One who knows not or knows not he knows not is a fool. Shani. இந்த மாதிரி வந்து அவனுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியல, தனக்கு ஒண்ணும் தெரியலங்கிறதும் தெரியல. அவன் கேட்கறான் எப்ப வேலை கிடைக்கும்னு. ஏன் வேலை கிடைக்கலன்னா இந்த நாலேஜுக்கு எவன் வேலை கொடுப்பான் உனக்கு? இதே மாதிரிதான் எங்கேயும் லெட்டர் எழுதியிருப்பேன் அப்ளிகேஷனும். தன்னுடைய நாலேஜை நல்லா வளர்த்துக்கணும், லாங்குவேஜில் ப்ரொஃபிஷியன்சி இருக்கணும், பேச தெரியணும், நாலு பாஷை பேச தெரியணும், நாலு பேர்கிட்ட பேச தெரியணும், பழக தெரியணும்னா அதுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்போஷர் வேணும். அது இல்லைன்னா நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. அது இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மொழி புலமையை கண்டிப்பாக வளர்த்து கொள்ள வேண்டும். நிறைய மொழி படிங்களேன், கத்துக்கங்க. ஒரு பத்து லாங்குவேஜ் கத்துங்களேன், என்ன ஆயிட போகுது? படிச்சா என்ன தப்பா? பத்து லாங்குவேஜ் படிச்சா தப்பா? யார் சொன்னா? படிங்க, பத்து லாங்குவேஜ் படிங்க. பெங்காலி கத்துங்க, கல்கட்டால வேலை கிடைக்கும். பிரெஞ்சு கத்துங்க, லாட்டின், கிரீக், இட்டலி எல்லாம் கத்துங்க. ரஷ்யன் லாங்குவேஜ் கத்துங்க. கத்துட்டா என்ன தப்பு? What's wrong in knowing more languages? What's wrong in it? ஏன் கத்துக்கூடாது? ஏன் மொழி படிக்க கூடாது? நிறைய பாஷை கத்துக்கிட்டா என்ன தப்பு? எங்க வேணாலும் வேலைக்கு போலாமே, ஏன் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு? ஜெர்மன் கத்துங்க, ரஷ்யன் லாங்குவேஜ் கத்துங்க, எல்லா பாஷையும் கத்துங்க. என்ன கத்துக்கிட்டா என்ன தப்பு? பிற நாட்டு மொழிகள் பேசினால் என்ன ஆகிவிடும்? பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு எவ்வளவு மொழி தெரியுமா? தெரியும், இருபத்தோரு மொழி தெரியுமா? சும்மா ஒன்னும் ஒரு பாடி இல்ல, இருபத்தோரு மொழியில புலமையா பாரதியாருக்கு. அவரே சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். இருபத்தோரு மொழியை படிச்சதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு தமிழ் மொழி இனிமையான மொழின்னு. தமிழ் மொழியின் இனிமையை யாருமே வந்து மறுக்க முடியாது. ஆனால் வைத்து பிழப்புக்கு எங்கேயா வெளியே போனா என்ன பண்ணுவே? ரஷ்யால வேலை கிடைக்குதுப்பா, அப்ப ரஷ்யன் லாங்குவேஜ் தெரிஞ்சாதானே நீ அங்க போக முடியும். ஜெர்மனில வேலை கிடைக்குது, அப்ப ஜெர்மன் லாங்குவேஜ் தெரிஞ்சாதானே நீ அங்க போக முடியும். யோசிச்சுப்பார், அதை கத்துக்கிட்டா என்ன தப்பு? அதனால மொழி புலமையை இளைஞர்கள் வளர்த்துக் கொள்வதற்கு கொஞ்சம் மெனக்கடணும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். அஷ்டமாதிபதி பதினோராம் இடத்திலே இருப்பதால் யோகம், ராசி அதிபதி பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் யோகம், ராசி அதிபதியும் சுக்கிரனும் ஒன்றுக்கொன்று இடமாற்றம் பெற்று லாப ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று பரிவர்த்தனையும் பெற்றிருப்பதால் மிகப்பெரிய நன்மை. தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் பொருளாதார வளர்ச்சியும் சேர்ந்து உயரும். தொழில் உயர உயர வளர வளர பொருளாதாரமும் வந்து கொண்டே இருக்க வேண்டும். தொழில் நல்லா நடக்கு, ஆனா பணம் வரலன்னு என்ன அர்த்தம்? அப்படி இருக்கக்கூடாது. தொழிலும் நன்றாக நடைபெற வேண்டும், அதற்கு வர வேண்டிய பணமும் வந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது, அதற்கான நேரம் வந்துவிட்டது. பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும், கல்வியிலே ஆர்வம் ஏற்படும், கல்வி ஆர்வம் அதிகரிக்கும், நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். எனவே நல்ல நாள். மகர ராசிக்கு மகத்தான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மூன்றாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கும் சுக்கிரன் உங்களுக்கு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. சுக்கிரன் தான் மகரத்துக்கு ஜாஸ்தி நன்மை பண்ணும். அந்த சுக்கிரன் இப்பொழுது உச்சமாக இருக்கிறது. எனவே அதிக நன்மைகள் நடைபெறப் போகும் நல்ல நாள். எல்லா விதத்திலும் எல்லாவற்றிலும் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும், நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியிலேயே ராசி அதிபதி ஐந்து குடையவன் ஏழு குடையவன், ஐந்து குடையவன் புதன், ஏழு குடையவன் சூரியன் எல்லாமே கும்பத்தில் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகின்றன. கும்பராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். வியாபாரம் வழக்கத்தை விட அதிகமாக நடைபெறும்.
ஜாதகம் வாங்குறதுக்கு கூட செவ்வாய்க்கிழமை பயப்படுவாங்க நம்ம ஊர்ல. ஒரு ஒரு ஏரியால ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு, மாறுபடும் நம்பிக்கை நிறைய வித்தியாசப்படுது. கேரளால ஏற தூக்கி புழிஞ்சு இப்படி இடுப்புல கட்டிக்கிட்டு அதில் வந்து பூஜை பண்றாங்க கோயில்ல. நம்மளாம் ஏறத்தோட சாமி கும்பிடக்கூடாது, போவோம் ஏறத்தோட பண்ணக்கூடாது. நல்லா காய வச்சு உலர்ந்த மடியான துணியை கட்டிட்டு தான் வந்து பூஜை பண்ணுவோம். கேரளால பார்த்தா ஏற துணி கட்டிட்டு வரோம். அது என்னவோ அவங்களுக்கு அது ஒரு ஃபெய்த்து. அந்த வெஸ்ட் கோஸ்ட்ல எல்லாம் இருக்கிற கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற துணியோட பூஜை பண்ணுவாங்க. மங்களூர், அப்புறம் இந்த deep Kerala, coastal Kerala, coastal Karnataka, Goa வரைக்கும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கோயிலெல்லாம் வந்து ஏறத்தை தான் வந்து பெரிய உயர்வான மடி, அதுதான் ரொம்ப சுத்தத்திலே ரொம்ப சுத்தம் ஏறம் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு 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 சாரரின் நம்பிக்கை அப்படி இருக்கிறது. நம்மளதுல வந்து சாஸ்திரத்துல ஏறத்தோட வந்து அபரகாரியம் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அபரகாரியம்னா இறந்தவளுக்கு செய்யப்படுகின்ற ஈமக்கடன் இருக்குல்ல, அது ஒண்ணுதான் ஏறத்தோட பண்ணணும்னு நம்ம ஊர்ல சாஸ்திரம் பண்ணணும். எவ்வளவு வித்தியாசம் பாரு. இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையை வந்து நம்மெல்லாம் வந்து புறக்கணிக்கிறோம். வடக்க பார்த்தா செவ்வாய்க்கிழமைக்காக கல்யாணத்துக்கு வெயிட் பண்றான். செவ்வாய்க்கிழமையில நல்ல செவ்வாய்க்கிழமை எதுன்னு பார்ப்பான். பஞ்சாங்கம் வச்சு அவங்களும் பார்ப்பான், என்ன திதி என்ன நட்சத்திரம் எல்லாம் கேட்பான். செவ்வாய்க்கிழமையில கல்யாணமே பண்றான். எனவே இன்றைய தினம் ஒரு நல்ல நாள். எல்லா விதத்திலும் இன்றைய தினம் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாடாக விளங்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீன ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். அமைதியாக இருக்கவும். இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்துங்கள். விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். விநாயகப் பெருமான் வழிபாட்டின் மூலமாக மன அமைதி பெறுகின்ற நல்ல நாள் இன்றைய நாள்.